வணக்கம் friends, agriculture of farming. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கு நம்ம என்ன மருந்து அடிக்கும், இந்த முருங்கைக்கு என்ன மருந்து அடிக்கும், எவ்வளோ அடிக்கும்ங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த முருங்கைக்கு என்னென்ன மருந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்கு மருந்து அடித்தாச்சு. இந்த முருங்கைக்கு வந்து நேற்று தான் வந்து மருந்து அடித்தேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ ஒரு ஆயிரம் மரம் சொல்ல போனீங்கன்னா உங்களுக்கு நான் தெளிவாக காட்டுறேன். இதில் ஒரு ஆயிரம் மரங்கள் இருக்குது. இந்த மரங்களுக்கு நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக மருந்து அடிச்சிருக்கேன். இதுக்கு என்ன மருந்து யூஸ் பண்ணேங்கிறத பற்றி நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த மருந்து பார்த்துக்கோங்க. இந்த மருந்து பேர் தான் MONOCIL. இந்த மருந்து பார்த்திங்கன்னா முருங்கை இந்த மாதிரி செடிகள் இந்த மாதிரி தாவரங்களுக்கு யூஸ் பண்ணுற மருந்து. இந்த மருந்து ஐநூறு எம்எல் இருக்கும். ஐநூறு எம்எல்ங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு டேங்குக்கு நமக்கு வந்து முப்பது எம்எல். ஒரு டேங்க் இருந்தால் இருக்குல்ல, இதுதான் வந்து மிஷினு. இதில் வந்து ஒரு பதினாறு லிட்டர் வந்து பிடிக்கும். ஒரு டேங்குக்கு முப்பது எம்எல் நம்ம இந்த மருந்து யூஸ் பண்ணுறோம். ஒரு டேங்குக்கு முப்பது எம்எல் மருந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த மருந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு டேங்க் பிடிக்கும். முப்பதுன்னா நூற்றி ஐம்பது, ஒரு பதினாறு டேங்க் போல் இந்த மருந்து பிடிக்கும். இது நாமளே அடித்ததுனால, நம்ம சொந்த இதில் மிஷினில் நாமளே அடித்ததுனால இந்த மருந்து செலவுகள் கிடையாது இதற்கு. இல்லைன்னா இப்போ ஒரு டேங்குக்கு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. பத்து டேங்க் அடித்தாலே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்துடும். நேற்று பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பன்னிரெண்டு டேங்கு பன்னிரெண்டு டேங்க் பார்த்திங்கன்னா ஓடி இருக்குது. பன்னிரெண்டு டேங்கு நானே அடிச்சிருவேன். மோஸ்ட்லி மருந்து அடிக்கிற வேலைகள் அதெல்லாம் வந்து நானே பார்த்துருவேன். இந்த புல் க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி வேலைகள் தான் ரொம்ப ஹார்டாக இருக்கும், நிறையா செய்யணுங்கிறதுனால. இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மருந்து அடித்தது. இப்போது மருந்து அடிச்சிருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரங்களில் அந்த மருந்தோடைய எஃபெக்ட் தெரியும். இந்த பூச்சிகள் எல்லாமே ம தாக்கியிருக்கிற பூச்சிகள் எல்லாமே போயிடும் இந்த மருந்து அடித்த உடனே. ஏன்னா முருங்கை பார்த்திங்கன்னா அதிகமாக மோஸ்ட்லி பூச்சிகள் தான் வரும். பூச்சிகள் தான் அங்கே பிரச்சனையே வரும் முருங்கைக்கு. ஸோ மருந்து அடிச்சிருக்கு. இன்னும் ஒரு வாரம் கழித்து நான் இந்த இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இல்லை காட்டுறேன் பாருங்கள். இப்போ மருந்து அடித்து ஒரு நாள் ஆயிருக்கா, இன்னும் ஒன் வீக்கில் இந்த இலைகள்லாம் எப்படி மாறுது, கொஞ்சம் பச்சை பச்சைன்னு ஆகும். மருந்து அடிக்காமல் நோய் வாய்ப்பட்டனால கொஞ்சம் மஞ்சள் ஆகும் செடி. நம்ம மருந்து அடிச்சிருக்கிறதுனால நம்ம நல்லா தழுக்கும், கொஞ்சம் பச்சை பச்சைன்னு ஆகும். அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி போகுதுன்ட்டு. நீங்கள் ஜஸ்ட்டு ட்ரை பண்ணலனாலும் இதனால் என்ன வருமானம் கிடைக்க போகுது, நான் இதனால் பண்ணுற மொத்த டீட்டெயில்ஸ், இது இதுக்கு பண்ண மொத்த செலவுகள், அதுக்கப்புறம் இந்த காய் பறிக்க ஆரம்பித்தோன்னே வர்ற இன்கம்ஸ், இந்த முருங்கை விவசாயத்தினால என்னென்ன இன்கம் வருது எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். ஓகே, நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம் இதில் நமக்கு லாபம் வருதா நட்டம் வருதா, எவ்வளோ செலவு பண்ணுறோமே இந்த விவசாயத்தில்.
இவ்வளோ உருவாக்குறோம், இந்த முருங்கைகள் எவ்வளோக்கு காய் பறிக்குது, நம்ம செலவு பண்ண பைசா வருதா நமக்குங்கிறத நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு தெளி தெளிவாக சொல்கிறேன். வீடியோ மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். விவசாயம் உங்களுக்கு பிடிக்கும், இன்னும் நீங்கள் விவசாயத்தை லைக் பண்ணுறீங்க, விவசாயம் வளரணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. பார்த்துக்கோங்க, தெளிவாக நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். ஓகேவா? மருந்து அடித்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நான் எல்லாமே டேட்லாம் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி எப்படி எவ்வளோ செலவாகுது, எப்படி எப்படிலாம் நம்ம பராமரிக்கிறோங்கிற வீடியோஸும் நான் தொடர்ந்து போடுறேன். உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. அவ்வளோதான். Thank you.